முனைவர் பெ. தமிழ் ஒளி ஐயா அவர்கள் பேச வர உள்ளார். அது மாதிரி நான் ஆந்த்ரோபாலஜி சொல்லும் போது ஒரு தகவல் சொல்லணும். நம்மளுடைய போக்குவரத்து மேலாளர் அவர்களும் ஆந்த்ரோபாலஜி படித்தவர் தான். ஏலகிரியான் கொட்டாய், இந்த ஊர் பேரே எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா வித்தியாசமா இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த பேரை படிக்கும் போதே என்னமோ ஒரு கிராமத்துக்குள்ள போற மாதிரி ஒரு உணர்வு. இது தருமபுரி மாவட்டத்தில் உள்ளது. இங்கே ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து படித்து முனைவர் பட்டம் பெற்றவர் தான் நம்மளுடைய முனைவர் பெ. தமிழ் ஒளி ஐயா அவர்கள். அவங்க வந்து சென்னை பல்கலைக்கழகத்தில், அதாவது இந்த சமூக மானிடவியல், அதாவது ஆந்த்ரோபாலஜியில தான் அவங்க வந்து PhD முனைவர் பட்டம் பெற்றிருக்காங்க. தான் பயின்ற துறையிலேயே ஆசிரியர் பணியை தொடங்கி பிறகு கடந்த 30 ஆண்டுகளாக பல்வேறு உள்நாட்டு வெளிநாட்டு நிறுவனங்களில் அமைப்புகளில் ஆய்வாளர் பணியை செய்திருக்கிறார். அவரை பற்றி நிறைய எல்லாரும் பேசியிருக்காங்க. அவருடைய புத்தகத்தை பற்றி, அவருடைய பார்வையில் அனுபவங்களை பற்றி பேச வருமாறு அவரை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் நன்றி என்கிற முதல் வார்த்தையுடன் நான் தொடங்குகிறேன். புத்தகத்தை பற்றி பேசப்போவதில்லை. புத்தகத்தை பற்றி அனைவரும் பேசிவிட்டனர். அதற்கான ஏற்புரை என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. நீண்ட நேரம் எடுக்கப் போவதில்லை. நன்றி என்று சொல்லிய பிறகு இந்த துறைமுக தமிழ்ச் சங்கத்தின் பாரம்பரியத்தை இங்கு உணர்த்தி அதனுடைய பெருமையை சொல்லி தன்னுடைய உரையில் சொன்னார் பேராசிரியர் சிவகுமார். அந்த பாரம்பரியமிக்க தமிழ்ச்சங்கத்தில் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்ததற்கு முதலில் நன்றி. இரண்டாவது, இங்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பேச்சாளர்கள் அனைவருக்குமே ஒரு பொதுமையை என்னால் காண முடிகிறது. அனைவரும் மனித நேயமிக்கவர்கள், சமூக அக்கறை உள்ளவர்கள், கற்பித்தல், கற்றல், நாகரிகம் இதற்கான உண்மைகளை தேடுபவர்கள், அது இருக்கும் இடங்களுக்கு மரியாதை கொடுப்பவர்கள், வேண்டும் என்று நினைப்பவர்கள். அந்த வகையில் இங்கு இந்த சிறப்புரை, வாழ்த்துரை என்று அனைத்து வகையான உரைகளையும் நிகழ்த்திய நண்பர்கள்னு பொதுவாக சொல்ல முடியாது. எனக்கு வந்து கல்லூரி நாட்கள்ல எழுத்தை அறிந்து கொள்வது என்பது வாழ்க்கை முழுவதும் நிகழக்கூடிய ஒரு தொடர் நிகழ்ச்சி. தரமான எழுத்து எழுதலாம் என்கிற நம்பிக்கை, எழுத முயற்சி செய் என்கிற தகவல், செய்தி, இது போன்ற ஆரம்பகால ஒரு உந்துதலை கொடுத்தவர் பேராசிரியர் ஆர். சிவகுமார். அவர் என்னுடைய கல்லூரி கால ஆசிரியர். அன்றைக்கும் ஆதர்சம்தான், இன்றைக்கும் ஆதர்சம்தான், என்றைக்கும். நன்றி சொல்லி நான் இந்த ரிலேஷன்ஷிப்பெல்லாம் அவரோட முடிச்சுக்க போறதில்லை. நான் திரும்ப அவரோட போக தான் போகிறோம். ஸோ இந்த மாணவர் ஆசிரியர் என்கிற அந்த தொடர்பு பெரும் பயனை அளிக்கக்கூடிய ஒரு உறவு. அது மற்றவர்களுக்கும் நிகழட்டும் என்று சொல்லி அவர் இங்கு வந்ததை பெருமையாக எண்ணி இதை ஏற்றுக்கொண்டதற்கு நன்றி. இரண்டாவது, கார்மேகம். பல அலுவலகக்கிடையில் அவர் வருவாரான்னு தெரியல, கேட்டதற்கு மறுக்காம வந்துட்டார். இன்னைக்கு அசம்பிளி இருக்கிறதுன்னு சொன்னாலும் கூட வந்து நிர்வாகத்துல பழங்குடிகள் அனுபவிக்கக்கூடிய சிரமங்கள், அந்த பழங்குடிகளுக்கு உங்களுடைய நிர்வாகத்துல நீங்க எடுத்த முயற்சிகள், அதற்கு மானிடவியல் எந்த வகையில் வந்து உதவி செய்யும் அல்லது உதவி செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டியிருக்கிறது, அந்த பார்வையில கொஞ்சம் பேசுங்களேன் கார்மேகம் சொன்ன பிறகு மறுக்காம அவர் வந்துட்டு போனாரு. அவருமே வந்து ஒரு 35 ஆண்டு தொடர்ந்து இருக்கக்கூடிய நட்பு, இந்த நட்பினுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி வந்துட்டு போயிருக்காரு. அவர் சார் இல்லைங்க, அவருக்கு நன்றி. மூன்றாவது வந்து என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன தமிழார்வம், மனிதநேயம், இந்த மானுடவியல் குறித்த பார்வை வந்து சமூகத்துக்கு போகணும். சமூகம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா ஒரு சம நீதி மட்டும் கிடையாது, சம பலன்களை அளிக்கக்கூடிய சமூக அமைப்பா அல்லது சமூக முறைகளா இருக்கணும்ன்றதுல வந்து ஒரு தீர்மானமான நம்பிக்கை கொண்டு செயல்படக்கூடியவர், சிந்திக்கக்கூடியவர், மறுபடியும் ஒரு 30 ஆண்டு கால நட்பில் இருக்கக்கூடியவர் திரு கிருபானந்த சாமி. அவருமே இந்த வேண்டுகோளுக்கு இணங்கி தன்னுடைய உரையை இங்கு நிகழ்த்தினார். அடுத்து வந்து என்னன்னா டாக்டர் ரெங்கலட்சுமி, இவங்களோடையும் வந்து ஒரு 25-20 ஆண்டுகால நட்பு இருக்கிறது. மானுடவியல் அப்படிங்கிறத வந்து மாசா சாமிநாதன் ஆய்வு நிறுவனத்தில் இந்த நோக்கில் செயல்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதற்கு உடனிருந்து பயணித்த ஒருவர் தொடர்ந்து அதை செய்து கொண்டிருக்கிறார். வேண்டுகோளுக்கிணங்க இங்கு வந்து தன்னுடைய அனுபவத்தில் மானுடவியலை தான் எவ்வாறு எடுத்து செய்கிறேன் என்பது தவிர இன்னும் மானிடவியல் நோக்கில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது குறித்தும் பேசினார். அவருக்கும் நன்றி. ஜீவகரிகாலன் அவர் சொன்னது போல நானும் ஜீவகரிகாலன் ஒரு 15 நாளைக்கு முன்னதான் பார்த்துக்கணும். பட் அவரு துணிச்சலா இந்த புத்தகத்தினோட பிரதியை வந்து எடுத்து புத்தகமாக கொண்டுட்டு வந்தார். உண்மையை சொல்றதுன்னா நான் தமிழ் புத்தகம் கார்மேகம் சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப தாமதமாக வந்த இது ஒரு புத்தகம் தான். தமிழ்ல எழுதுறது, புத்தகம் கொண்டு வர்றது அப்படிங்கிற நோக்கமெல்லாம் இல்லாத ஒரு ஆய்வாளராக தான் இருந்தேன். ஆங்கிலத்தில் கட்டுரைகள் எழுதுறது, ஆய்வுதல்களில் வந்து வெளியிடுறது, அல்லது வந்து கட்டுரைகளாக எழுதி தொகுப்புகளாக வரக்கூடிய புத்தகங்களுக்கு கொடுக்கறது. ஏன்னா அது வந்து தொழில் சார்ந்த ஒரு தேவையாக இருந்தது, அதில் தான் செஞ்சிட்டு இருந்தேன் நான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த புத்தகத்திற்கு என்னுடைய இன்னொரு பேராசிரியர், நீங்களுக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பேராசிரியர் ஆர் சிவகுமாரும் பேராசிரியர் பிரம்மராஜனும் நெருங்கிய நீண்டகால நண்பர்கள். அவங்க தான் தர்மபுரியில் என்னோட பயணத்துக்கு தொடக்கமாக இருந்தவங்க. அவர் வந்து என்னை இந்த புத்தகத்தை இவ்வளோ கட்டுரைகளாக இருக்கே, இன்னும் கட்டுரைகள் எழுதி புத்தகமாக கொண்டுட்டு வரலாமேன்னு சொன்ன அங்கே தொடங்கிய பயணம் தான் இது. தென் ஜீவகரிகாலனிடம் கொடுத்து ஜீவகரிகாலன் இதை புத்தகமாக கொண்டு வந்தார். அதற்காக ஜீவகரிகாலன் உங்களுக்கும் வந்து நன்றி. இப்போ ஏற்புரை அப்படிங்கிறதுல நிறைய பேசியாச்சு. நான் வந்து பழங்குடிகள் மானுடவியல் பார்வை அல்லது பழங்குடிகள் மேம்பாடு, அந்த 12 கட்டுரைகள் எல்லாமே வந்து புத்தகத்தில் இருக்கிறது. நிறைய அதை பற்றி பேசியும் முடிச்சாச்சு. இதில் நான் வந்து அதை பற்றி பேசுறதுல இனி அவசியம் இல்லை. இதில் சில கருத்துக்களை மட்டும், நோம் சாம்ஸ்கி மறுபடியும் மறுபடியும் வந்துட்டார் இந்த மேடைக்கு. சிவகுமார் சார் சொன்ன மாதிரி வந்து என்னன்னா, அவர் பேச வாய்ஸ் போகுதுன்றது வந்து இப்ப தொடர்ந்து வந்துட்டு இருக்கிற செய்தி. அந்த அளவுக்கு வந்து என்னன்னா உன்னிப்பா இந்த சமூகம் வந்து அவரை பத்தி பேசிட்டு இருக்கிறது. அவரு பேரழிவை சந்திக்கக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது. இயற்கை பேரழிவு, பேரிடர் எல்லாமே. இந்த 94% மனித சமூகங்கள் வந்து பேரழிவுக்கு காரணமான மனித சமூகங்கள் அல்லது பேரழிவினை எதிர்கொண்டிருக்கக்கூடிய மனித சமூகங்கள். இதற்கு இடையில் இருக்கக்கூடிய தொல்குடிகள் தான் வந்து இந்த சமூகத்தை பாதுகாத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சோம்ஸ்கி சொன்னது மிக வலிமையான செய்தியா மீண்டும் மீண்டும் இந்த மேடையில வந்து பேசிட்டு இருந்தாங்க எல்லாருமே. அவ்வளவு தூரத்துக்கு அது வந்து உண்மையிலே வலிமையான செய்தி தான். ஏன் அது வந்து அந்த அளவுக்கு வலிமையான செய்தி அப்படின்றத 1-2 உதாரணங்கள் மூலம் சொன்னோம்னா அது வந்து உண்மையிலே அதனுடைய வலிமை புரியும். இன்னைக்கு வந்து மார்ச் மாசத்துல வந்து இந்த அளவுக்கு மழை பெஞ்சு பார்த்ததே கிடையாது. பருவகால மாற்றம் அதனுடைய விளைவுகள் வந்து பெரிய அளவில் வந்து என்னன்னா உலகம் முழுக்க ஆயிட்டு இருக்கிறது. அருந்ததி ராய் சொன்ன மாதிரி போரை நடத்துவதற்கு இராணுவ தளவாடங்கள் உற்பத்தி செய்வது தவிர்த்து இன்றைக்கு வந்து இராணுவ தளவாடங்களை விற்பதற்கு போரை வந்து நடத்தக்கூடிய சூழ்நிலை உலகில் உருவாகி கொண்டிருக்கிறது. சிந்தனையிலேயும் வந்து என்னன்னா பேரழிவு, இயற்கை வளங்களிலும் பேரழிவு. இதுதான் 94% சமூகங்கள் வந்து ஏற்றுக்கொண்டு நடைமுறையில் செய்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை முறையா இருக்கிறது. இதற்கு அந்த 6% சமூகம் எந்த வகையிலும் தங்களுடைய பங்கை கொடுக்கவில்லை. அதனாலதான் வந்து அவங்க வந்து என்னன்னா உங்களை வந்து இந்த இரண்டுக்கு இடைவெளியில் இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. கார்பன் எமிஷன்ன்றது வந்து திரும்ப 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 வந்துட்டு இருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய வந்து என்னன்னா எங்கு பார்த்தாலும் போர் பற்றிய செய்திகள் தான், இடப்பெயர்வு, தென் மனித வாழ்க்கையில் வந்து ஒரு இழிநிலைக்கு பாலஸ்தீனோட அந்த தினசரி செய்திகளை கேட்டால் அந்த அளவுக்கு மோசமான ஒரு மனித சமூகம் தான் இன்னைக்கு நாகரிகத்தை பத்தி பேசிட்டு இருக்கிற மனித சமூகமா நம்ம இருக்கிறோம். இது எதுக்குமே பழங்குடி சமூகங்கள் 1% கார்பன் எமிஷனு கூட அவங்க ஒரு இல்லை 0.001% அந்த கரியமில வாயு வெளியேற்றத்துக்கு கூட பழங்குடிகளுடைய பங்கு இல்லை. அதே போல இந்த மாதிரியான சிந்தனைகள் இருக்கக்கூடிய பெரும் சார் சொன்ன மாதிரி இந்த உலகத்துல வந்து எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு வளம் இருக்கு, உன்னுடைய பேராசையை நிவர்த்தி செய்வதற்கு இல்லைன்னு காந்தி சொன்னதுதான். ஸோ அந்த பேராசை என்னும் சூறாவளி குறிப்பா இந்த நுகர்வு கலாச்சாரத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய வந்து உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல், இதன் மூலம் சந்தை பொருளாதாரத்தின் ஒரு வாழ்க்கை முறையாக உருவான இந்த நுகர்வு கலாச்சாரத்தின் சூறாவளி இந்த மனித சமூகத்தின் வளங்களையும் சிந்தனையையும் சீரழித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒட்டுமொத்த சூழல்லையே எதை எடுத்தாலுமே வந்து என்னன்னா அவர்களுடைய பங்கீடு என்பது ஏற்கனவே சொன்ன மாதிரி 0.001% கூட இருக்கா. அந்த வாழ்க்கை முறையை பத்தி நண்பர்கள் எல்லாரும் பெரியவங்க எல்லாருமே நிறைய பேசிட்டாங்க, அதனால திரும்ப கூட திரும்ப பேச வேண்டாம். அந்த மாதிரியான ஒரு சமூகம் தான் இந்த பழங்குடிகள் சமூகம். அதனாலதான் சோம்ஸ்கி சொன்னார், அதை நண்பர் கார்மேகமும் சொன்னாரு, மூன்றாவது உலக போரில் அழியப் போவது நாம் அனைவரும், மூன்றாக உலக போரில் தப்பித்து நிற்கப் போவது பழங்குடி தொல்குடி சமூகங்கள் தான். ஸோ அதுதான் நோம் சாம்ஸ்கியோட செய்தி. அந்த செய்தி வந்து என்னன்னா, நான் ஏற்கனவே சொல்லியாச்சு, மீண்டும் மீண்டும் வலியுறுத்த விரும்பும் ஒரு செய்தி. அதே செய்தியோடு தொடர்பு கொண்டு பார்த்தோம்னா, நான் ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு இருந்தேன் ஒரு வாரத்துக்கு முன்ன வரைக்கும், ஒரு வாரத்துக்கு முன்ன படிச்சேன். நொபுரு கரசிமா தமிழ் மீது பெரும் பற்று கொண்ட ஜப்பானிய தமிழறிஞர், கல்வெட்டு துறையில் பேரறிஞர் சுப்பராயலு, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு எழுதிய ஒரு புத்தகம். அதுல கல்வெட்டுல 13ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுல 2 கல்வெட்டுகள்ல வட தமிழ்நாட்டு மாவட்டங்கள்ல இருளர்கள் பற்றிய, இருளர்கள்ன்ற பழங்குடி பற்றிய ஒரு செய்தி இருக்கிறது. சமூகங்களுடைய அமைப்புல தலை முதல் கால் வரை அப்படின்னு அடுக்கிட்டு காலுக்கும் கீழே இருளர்கள் என்ற சமூகம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அன்றைக்கு 13ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு தனிமைப்படுத்தப்பட்ட அந்த சமூகம் நினைச்சு பாருங்க, இன்னைக்கு வந்து என்னன்னா ஏறக்குறைய 1000 ஆண்டுகள் வரப்போகுது. இன்றைக்கும் அந்த இருளர் சமூகம் அதே இடத்துல தான் இருக்கிறது. ஸோ ஓர் ஆயிரம் ஆண்டு தனிமையை எதிர்கொண்டிருக்கும், தனிமையை விலக்கலை அல்லது ஒதுக்கலை ஒரு வாழ்க்கை முறையாக இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இருளர் சமுதாயம் நம் கண் முன்னே நம்முடன் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது நீங்க என்ன மனித நேயம், மனித நாகரிகத்தை பத்தி பேசுறீங்க? ஸோ அதுதான் அவங்களோட நிலை. பழங்குடி சமூகங்கள் அப்படிங்கிறவங்க வந்து என்னன்னா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க.
ஆனா அதுவே வந்து என்னன்னா இன்னொரு அந்த வாழ்க்கை முறையினோட இன்னொரு பக்கத்தை பார்த்தோம்னா பெரும் செய்திகள் அந்த வாழ்க்கை முறையில் இருக்கிறது. நண்பர்கள் திரும்ப திரும்ப எல்லாருமே அதை பேசிட்டாங்க. அந்த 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 பண்பாட்டினுடைய பண்பு கூறுகள், அதுல நம்ம சொல்லக்கூடிய நேயம், சமத்துவம், சமூக நீதி, பாலின சமத்துவம், இயற்கை மேலாண்மை குறித்த இந்த வளம் குன்றா வளர்ச்சி எல்லாமே இருக்கும் அதுல. அதனாலதான் அந்த சமூகங்கள் வந்து என்னன்னா ஒரு புராதன பொது உடைமை சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்ஸ் தன்னுடைய எழுத்துக்கள்ல தொல்குடிகளை பத்தி பேசும்போது பேசுறார். அந்த மாதிரியான புராதன பொது உடைமை சமூகங்கள் நம்ம கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதை இங்க நிறைய பேசியாச்சு, அதை மறுபடியும் பேச வேண்டாம். ஸோ அந்த மாதிரி இரண்டாவது ஒரு செய்தி. மற்றபடி இங்க பேசிய நண்பர்கள் வந்து கார்மேகம் வந்து எப்படி தொடர்ந்து எவ்வாறு மானுடவியலாளர்களும் நிர்வாகத்தில் உள்ள அதிகாரிகளும் அல்லது நிர்வாகமும் தொடர்ந்து ஒரு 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 டயலாக், ஒரு கைகோர்த்து பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை வந்து தன்னோட அனுபவத்தில் சொன்னாரு. அதை வந்து இனி வரும் காலங்களில் அது குறித்த சிந்தனைகள் கொஞ்சம் கூட யோசிச்சு அல்லது புத்தகத்தை விரிவுபடுத்தும் போது எழுதுறதுக்கான வாய்ப்பு இருக்கா நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, திரு கிருபானந்த சாமி அவர்கள் வந்து மானுடவியல் வந்து இன்னும் மறைக்கப்பட்ட ஒரு கல்வி புலமாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதை வந்து வெளிக்கொண்டு வர வேண்டிய தமிழ்ல, குறிப்பா தமிழ்ல வந்து என்னன்னா புத்தகங்கள் வர வேண்டிய ஒரு வாய்ப்பு உருவாக்கினால் அனைவருக்கும் மானுடவியல் என்ற கல்வி புலம் இருப்பது வந்து தெரிய வரும். அதுல வந்து என்னன்னா கருத்துக்கள் வரும்போது இது மாதிரி தரமான கருத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு அறிவு புலத்தை வந்து அறிந்து கொள்வதற்கும் அதை கல்வி புலங்களுக்குள் கொண்டு செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. சார் சிவகுமார் சார் சொன்ன மாதிரி ஒரு சின்ன இனிஷியேட்டிவ், ஒரு ஒரு தொடக்கம் ஏற்படுத்தலாமா அப்படின்னு, +1 +2ல ஒரு சின்ன பாடமாக கொண்டுட்டு வரலாமா அப்படின்னு சின்ன முயற்சி. அதற்கு வந்து அரசும் நிர்வாகமும் ஒத்துழைக்க வேண்டும். முயற்சி எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்த முடியும்னு தெரியல, ஒரு முயற்சியாக செஞ்சு பார்ப்போம். ஸோ மானுடவியல் கல்வி புலத்தை வந்து பரவலாக்குவது அல்லது வந்து பிரபலமாக்குவது, அதை வந்து கல்வி புலங்களில் பாடமுறைகளுக்குள் கொண்டு வருவது, அதெல்லாம் லார்ஜர் இஷ்யூ, தனிப்பட்ட ஆட்களை சார்ந்த ஒரு விஷயம் கிடையாது. பட் தமிழில் எழுதுவதற்கான முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்று நண்பர் சொன்னதை வந்து என்னன்னா எந்த அளவுக்கு தொடர்ந்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பார்ப்போம். அடுத்து வந்து ஜீவகரிகாலன்னு சொன்னாரு. இது வந்து முதல் ஒரு புத்தகம் தான், இது போன்ற புத்தகங்கள் வந்தால் நல்லது அப்படின்னுட்டு. நிச்சயமா எனக்கும் உடன்பாடு. மானுடவியல் துறை 1938ஆம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் தொடங்கப்பட்ட ஒரு மிக பழமையான துறை தான்.
புத்தகத்துல மட்டும் இல்லை, மற்ற இடங்களையும் நான் பேசியிருக்கேன். ஒரு மாநிலத்துல ஒரு துறை இருந்ததுன்னா அந்த துறை சார்ந்த தலைமை அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொழி அறிந்தவர்கள் கையில் இருக்கணும். அதை வந்து என்னன்னா அந்த அந்த ஓனர்ஷிப், என்ன சொல்றது, தங்களது அப்படிங்கிற அந்த உணர்வு உள்ள ஒரு தலைமை வந்து அந்த கல்வி புலத்தில் இருந்தானா தான் அதுல இருந்து மற்ற வெளிப்பாடுகள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. துரதிருஷ்டவசமா சென்னை பல்கலைக்கழகத்து மானிடவியல் துறையில் இன்று வரையில் தமிழ் எழுத படிக்க தமிழ் அறிந்த பேராசிரியர்கள் யாரும் இருந்ததில்லை. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல மானிடவியல் அந்த மாநிலத்துல வளர்வதற்கோ அல்லது பிரபலமாவதற்கான வாய்ப்புகளே இல்லை. பேராசிரியர்கள் குறை சொல்றது என்னுடைய நோக்கம் கிடையாது. அந்த பேராசிரியர்கள் வந்து என்ன இந்த மாநிலத்துக்கு தேவைன்றது தெரியாத போது அவங்க என்ன செய்வாங்க? அதை வந்து கல்லூரிகளுக்கு கொண்டு போகணும் அல்லது ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போகணும். தமிழ்ல வந்து புத்தகங்கள் வரணும், தமிழ்ல பிரதிகள் வரணும். தமிழ்ல பிரதிகள் வராத வரைக்கும் அந்த மாநிலத்தில் அது எப்படி ப்ராப்ளம் ஆகும்? ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் தான். அந்த மாதிரி ஒரு சூழல்ல மற்ற மானிடவியலாளர்கள் இருக்காங்க. அவர்களோட முயற்சியும் இதோடு சேர்ந்ததுன்னா நண்பர் கரிகாலனுடைய வேண்டுகோள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்னால் முயர்ந்த முயற்சியை முயர்ந்தவரை செய்வதற்கான முயற்சியை மேற்கொள்கிறேன். டாக்டர் ரங்கலட்சுமி மேடம் சொன்னாங்க, எந்த அளவுக்கு வந்துன்னா திட்டங்கள்ல இன்னுமே வந்து என்னன்னா கடைசி நேரத்துல வந்து பட்ஜெட் எவ்வளவு இருக்குது, திட்டத்தை முடிஞ்சு கொஞ்சம் அப்படின்னு கேட்குறாங்க. திட்டங்கள் தீட்டுவதில் இருந்தது மக்கள் பங்கேற்பு அப்படிங்கிறது வந்து என்னன்னா மிக பிடித்தமான ஒரு வார்த்தை. எனக்கு இங்க இருக்கிற எல்லாருக்குமே அது புரியும். அவர்களோட தேவையை நம்ம வந்து என்னன்னா எப்படி முடிவு செய்ய முடியும்? நீ அவங்கள கேட்டு பார்த்தேன்னா என்ன வேணும்னா செய்ய முடியுமா செய்ய முடியாதுன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணலாம். காசு இருக்கா, டைம் இருக்கா, வாய்ப்புகள் இருக்கா, தொழில்நுட்பம் இருக்கா, அதெல்லாம் அடுத்தது. என்ன தேவைன்றதையே நம்ம கேட்கறது கிடையாது. நம்மளுடைய அரசு நிர்வாக முறையே அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறையில் இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனை. சில இடங்கள்ல வாய்ப்புகள் இருக்கு. நண்பர் கார்மேகம் சொன்ன மாதிரி வந்து என்னன்னா சில இடங்கள்ல நல்ல அதிகாரிகள் இருக்காங்க, வாய்ப்புகள் இருக்கு, அங்க வந்து செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி வந்து எங்கெல்லாம் முடிகிறதோ இந்த அணுகுமுறையை கொண்டு சென்றால் பலன் இருக்கும், பலன் அதிகமான அளவில் கிடைக்கும் என்பது அவங்களுடைய கருத்தா சொன்னாங்க. ஸோ மானிடவியல் அணுகுமுறை மானுடவியலாளருக்கு மட்டும் சொந்தமானதில்லை, அவங்களே சொன்ன மாதிரி எல்லாருமே அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதற்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்ல வந்து நிறைய பிரதிகள் அரசு அதிகாரிகள் புரிந்து கொள்வதற்கான வகையில வந்து பிரதிகள் இருந்தாலும் அது பயனுள்ளது இருக்கும். அவங்க சொன்னாங்க வந்து ஒரு இருளர் கம்யூனிட்டிக்கு சர்டிபிகேட்டை வாங்கி கொடுத்த சாமிநாதன் ஃபவுண்டேஷன். அதனுடைய அடிப்படை வெற்றிக்கு காரணமே அப்போது இருந்த ஒரு சப் கலெக்டர் புரிகிற மாதிரி, அந்த ஒரு பியூரோக்ராட் புரிஞ்சுக்கிற மாதிரி, ஒரு அதிகாரி, அரசு அதிகாரி புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு இனவரைவியல் அறிக்கையை தயார் செஞ்சோம். ஒரு ஆய்வாளர் புரிஞ்சுக்கிற மாதிரியான அறிக்கை கிடையாது அது, அல்லது ஒரு பல்கலைக்கழகத்துல கிளாஸ் எடுக்கிற மாதிரியான அறிக்கை கிடையாது. ஒரு டூல் கிட், அது ஒரு உபகரணம் அப்படின்ற ஒரு வடிவத்துல அவருக்கு கொடுத்ததுனால அவரால் ஒரு முடிவெடுக்க முடியும். இதுதான் அந்த அந்த சென்சிட்டிவ், அந்த கான்டெக்ஸ்டுக்காக, அந்த context sensitivity to the context, அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ப்ராடக்ட் இருந்ததுன்னா இன்னைக்கு வந்து அதிகாரிகள் சிலர் வந்து உடன்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு பாடம். ஸோ அந்த கருத்துக்கு ரொம்ப நன்றி. அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு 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 பார்வை, ஒரு அணுகுமுறை. சாரும் சொன்னார், இது வந்து துறைமுகத்தில் இருக்கிறவங்களுக்கும் தெரியணும். அடிப்படையில மனிதனை பற்றிய கிருபானந்த சாமி சொன்ன மாதிரி ஒரு முழுதளாவிய பார்வை தான். அவருடைய பயாலஜி, அவருடைய பண்பாடு, மற்ற பண்பாடுன்ற ஒரு பொதுவான வார்த்தைக்குள், வாழ்க்கை முறைக்குள் இருக்கக்கூடிய மற்ற அனைத்து கூறுகள், இது எல்லாமே வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். எவ்வளவு தூரத்துக்கு அதெல்லாம் ஹார்மோனியஸா இருக்கிறதோ நல்லா இருக்கும், கான்ஃபிளிக்டிங்கா இருந்தானா பிரச்சனையா இருக்கும். இது தவிர அதனால இந்த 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 கருத்துக்களை என்னால் முடிந்த அளவு எந்த அளவுக்கு பதிவு செஞ்சிருந்தனோ அதற்கான சில பதில்களாவோ அல்லது எதிர்கால திட்டங்களாவோ என்ன செய்யலான்றதை வந்து இந்த உரை நிகழ்த்தியவர்களுக்கும் இந்த அரங்கில் உள்ளவர்களுக்கும் சொல்லிட்டு கடைசியா ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்றேன் நான். இந்த பன்மயம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா ஒரு நல்ல வார்த்தை. டைவர்சிட்டி, புளூராலிட்டி அப்படிங்கிறது தான். இந்த பன்மயம் எங்க ஈரோடு எங்க வந்து அந்த பன்மயம் வந்து என்னன்னா மறைஞ்சு போகிறதோ அழிவுக்கான தொடக்கம் சொல்லலாம். அது வந்து இயற்கை வளங்கள் குறித்த பன்மயமா இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து சிறுதானியங்களை தேடி போய் சூப்பர் மார்க்கெட்ல பார்த்துட்டு இருக்கிறோம். சிறுதானியங்கள் விளைவிக்க சொல்லி அரசும் திட்டம் கொண்டுட்டு வந்திருக்காங்க. அது அழிஞ்சதுனால வந்து என்னன்னா உங்களுக்கு இந்த ஊட்டச்சத்து குறைவு வந்துடுச்சு வாழ்க்கையில். அந்த உங்களோட உணவுலன்னு சொல்றாங்க. ஊட்டச்சத்து குறைஞ்சதுனால உடல் தொடக்கம் எங்க என்னன்னா உங்களுடைய பயிர் முறையில பன்மைத்துவம் குறைஞ்சது. அது ரெண்டாவது பண்பாட்டு பன்மைத்துவம் அப்படிங்கிறது திரும்ப திரும்ப எதுக்கு சொல்றோம்னா ஒரு உதாரணத்தோட சொல்றோம். ஒரு ஒரு பண்பாட்டுக்குள்ளாரையும் இப்போ வந்து என்னன்னா ஒரு ஒரு பழங்குடி சமூகங்களா இருக்கட்டும், விவசாய சமூகங்களா இருக்கட்டும், அவங்களுடைய அந்த பட்டறிவு, நாலேஜ் அல்லது அறிவு சேகரமா இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையா இருக்கிறது. நீங்க அந்த மொழியை அந்த வாழ்க்கை முறையை மாத்திட்டு அந்த ஹெட்ரோஜினிட்டின்றதை எடுத்துட்டு ஒரு ஹோமோஜினஸ் ஒற்றை சமூகமா மாற்றும் போது அந்த மொழி மட்டும் அழியாது, மொழி சார்ந்த அறிவும் போயிடும். இந்த மொழி அந்த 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 சமூகத்தில் அந்த சார்ந்த அறிவு போகும்போது அந்த சார்ந்த நடைமுறையும் போயிடும். அந்த ஒற்றைத்தன்மை அப்படின்றது என்றைக்கு வந்து என்னன்னா ஒரு குறிக்கோளா, ஒரு நோக்கமா, ஒரு ஒரு அரசோ அல்லது ஒரு சமூகமோ அதை எடுத்து செல்லும் பொழுது, பன்மியம் மறையும் பொழுது நீங்க வந்து அழிவை நோக்கிய ஒரு பயணத்துக்கு போறீங்கன்னு அர்த்தம். அந்த வகையில தான் வந்து பண்பாட்டு பன்மயம், மொழி பன்மயம் அல்லது நடைமுறையில் இருக்கக்கூடிய அந்த செயல்பாட்டுகளுடைய பன்மயம் எல்லாமே வந்து என்னன்னா போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியது மட்டுமல்ல, போற்றப்பட வேண்டியது, கொண்டாடப்பட வேண்டியது. மானுடவியலோட அந்த அந்த அடிப்படை செய்தியை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பன்மயம் கொண்டாடப்பட வேண்டியது. மானுடவியலின் நோக்கம் இந்த பன்மயத்தை போற்றி பாதுகாப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது. ஸோ மானுடவியலுடைய நோக்கமே அதுதான் அப்படின்னுட்டு பெரிய மானுடவியலாளர்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அந்த செய்தியோட நான் என்னுடைய இந்த ஏற்புரையை முடிச்சுக்கிறேன். இந்த மிக சிறப்பான இந்த கூட்டத்தினை மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி, நம்ம துறைமுக தமிழ்ச்சங்க நடராசன் சார் அவர் வந்து இதை தொடர்ந்து ஒரு 10 நாளாக பேசி பேசி இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணி செஞ்சிருக்காரு. நீங்கள் பொறுமையாக இந்த இவ்வளோ நேரம் கேட்ட உங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
நுகர்வு கலாச்சாரத்தின் சூறாவளியை பற்றிய ஆதங்கத்தை தன்னுடைய ஏற்புரையில் சொல்லி சென்றிருக்கும் நூலாசிரியர் முனைவர் பெ. தமிழ் ஒளி ஐயா அவர்களுக்கு நன்றி. இந்த நூல் 250 ரூபாய். இன்று சலுகை விலையில் 200 ரூபாய்க்கு கிடைக்கும். போகும் பொழுது வாங்கிக்கலாம். வாங்கியவர்கள் உங்களுடைய நூலாசிரியருடைய கையொப்பங்களை புத்தகத்தில் பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.